Hi friends, welcome back to Thilaksmani YouTube சேனலுங்க. இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட ஆடி மாதத்தில் வரும் விசேஷமான நாட்கள் மற்றும் தேதியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டேட்டு எல்லாம் உங்களுக்கு தெரியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான நாட்கள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறப்பான நாட்கள் அப்படிங்கும்போது வந்து ஆடி கிருத்திகை, ஆடி தபசு வரும், அப்புறம் ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, வரலட்சுமி நோன்பு, ஆடி கிருத்திகை, கோகுலாஷ்டமின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள் இருக்குது. அதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம முதல்ல ஆடி பிறப்பு என்னைக்குன்னு பார்த்துடலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்று வந்து ஆடி ஒன்று வந்து பிறக்குதுங்க. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது ஆடி மாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஆடி அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, அதாவது வந்து ஆடி எட்டாவது நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை வருகிறது. அடுத்து ஆடிப்பூரம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி பனிரெண்டு திங்கட்கிழமை வருகிறது. ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற பதினெட்டாம் பெருக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி பதினெட்டாம் தேதி இந்த ஆடி பெருக்கு கொண்டாடப்பட இருக்கிறது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி தபசு எப்போ கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஆடி இருபத்தி ரெண்டாம் தேதி கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. லக்ஷ்மி வாராயன் இல்லமே அப்படின்னு சொல்லப்படுகின்ற மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருக்கின்ற வரலட்சுமி விரதம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆகஸ்ட் எட்டாம் தேதியான மூணாவது வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடி இருபத்தி மூணாம் தேதி. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடித்த கடவுளான கிருஷ்ணன் பகவானின் பிறந்த நாளே கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம். அந்த கோகுலாஷ்டமி எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறு ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறோம்.
அடுத்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை எப்போ வருதுன்னு பார்க்கலாம். ஆடி கிருத்திகை வந்து இந்த மாதத்தில் வந்து ரெண்டு கிருத்திகை வருதுங்க. அது வந்து ஜூலை இருபது ஒன்று வருது, ஆகஸ்ட் பதினாறு ஒன்று வருதுங்க. ஆனால் வந்து எல்லா கோயில்களிலையும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் வந்து சிறப்பு பூஜை நடைபெறும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ஆடி கிருத்திகை வந்து ரெண்டாவது வரக்கூடிய கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை ஆடி முப்பத்தி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருட ஆடி மாதத்தில் வரும் விசேஷமான நாட்கள் மற்றும் தேதியை பார்த்தோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவில் இதுக்கு முந்தைய பதிவுலாம் போட்டிருக்கோம். ஆடி பூரம்னா என்ன, எப்படி கொண்டாடணும், ஆடி கிருத்திகைனா என்ன, எப்படி கொண்டாடணும்னு சொல்லியெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.